நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நாங்கள் ஹைதராபாத் உப்பலிலிருந்து வரும் பக்தர்கள். பக்தர்களில் ஒருவரான சுப்பிரமணியன்ஜியின் மேல் காலில் கண்ணாடி துண்டு காயம் ஏற்படுத்தியது. காயத்தில் தொற்று ஏற்பட்டதன் விளைவாக மருத்துவ வல்லுநர்கள் காலை துண்டிக்க பரிந்துரைத்தனர். உப்பலில் நடந்த கூட்டு பிரார்த்தனையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்றும் சுப்பிரமணியம் ஜி அவர்கள் உடல் உறுப்பு துண்டிக்கப்படாமல் முழுமையாக குணமடைய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தோம். சுப்பிரமணியம் ஜியும் பரஞ்சோதி நாம ஜபத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தார். ஸ்ரீ பரஞ்சோதியின் ஆசீர்வாதத்துடன் மருத்துவர் சுப்பிரமணியம் ஜிக்கு காலில் ஏற்பட்ட நோய் தொற்றை குணப்படுத்த ரத்தம் ஏற்றினார். இப்போது அவர் வீடு திரும்பியுள்ளார். பிரார்த்தனை செய்த குழுவின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய அற்புதத்திற்காக ஸ்ரீ பரஞ்சோதிக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். அனந்த கோடி பிரணாம் ஸ்ரீ பரஞ்சோதி. ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதிக்கு ஜெய்.